Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த இடம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு நாளைய தினம் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்றுமுன்பு தமிழக அரசு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ எதனால் நாளைக்கு ஸ்கூல் காலேஜ் லீவ் விடுறாங்க, எந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து லீவ் விடுறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி சொன்னது தான், தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்கள் இருக்குது. இந்த 38 மாவட்டத்தில் குறிப்பிட்ட மாவட்டத்திற்கு பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது எந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா நாளைய தினம் பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு வெளியான தகவல், தென்காசி மாவட்டம் சங்கரன் கோயில் சங்கரநாராயண திருக்கோயில் திருக்குடமுழுக்கு விழா நாளை நடைபெற இருப்பதால் நாளை 23/8/2024 சனிக்கிழமை, அதே மாதிரி வெள்ளிக்கிழமை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது அறிவிக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் தென்காசி மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு மாநில அலுவலகங்கள் நிறுவனங்களுக்கு உள்ளூர் விடுமுறை நாளாக அறிவித்து ஆணையிடப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சித்தலைவர் AK Kamal Kishore அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோயில் வட்டம் மற்றும் நகரம் சங்கரநாராயண சுவாமி திருக்கோயில் குடமுழுக்கு விழா எதிர்வரும் 23/8/2024 வெள்ளிக்கிழமை என்று நடைபெற இருப்பதால் அரசாணையின்படி வழங்கப்பட்டுள்ள அதிகார வரம்பிற்குட்பட்டு 23/8/2024 வெள்ளிக்கிழமை என்று தென்காசி மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகள் முக்கியமாக நடைபெறும் தேர்வுகளுக்கு அதுக்கு வந்து இடையூறு இல்லாமல் தேர்வுகள் நடத்திக்கலாம். மற்றபடி தேர்வு இல்லாத பள்ளி கல்லூரிகளுக்கு நாளைய தினம் தென்காசி மாவட்டத்தில் உள்ளூர் விடுமுறை லோக்கல் நாளை விட சொல்லி ஆர்டர் போட்டாங்க. குறிப்பிட்ட நாளில் அரசு தேர்வுகள் ஏதேனும் இருப்பின் சம்பந்தப்பட்ட தேர்வு எழுதும் பள்ளி மாணவர்கள், தேர்வு தொடர்பாக பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு இந்த விடுமுறை பொருந்தாது. ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. மேலே குறிப்பிடப்பட்டுள்ள விடுமுறையினை ஈடு செய்யும் வகையில் 21/9/2024 சனிக்கிழமை என்று தென்காசி மாவட்டத்திற்கு வேலை நாளாக அறிவிக்கப்படுகிறது என மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு AK Kamal Kishore அவர்கள் வந்து ஆர்டர் போட்டாங்க. ஸோ அப்போ நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தென்காசி மாவட்டத்தில் வெள்ளிக்கிழமை 23/8/2024 அன்று பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை என்பது அதிகாரப்பூர்வமாக மாவட்ட ஆட்சியரால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவ நர்சரி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாமே தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனும். ஸோ இதான் அப்டேட்டு. Thank you.